பட்டிமன்றம் என்ற சொல் பட்டி தொட்டி எங்கும் பரவி உலகம் முழுதும் ஓங்கி ஒலித்து கொண்டிருக்கும் அச்சொல்லை தமிழ் கூறும் நல்லிலோருக்கு அறிமுகப்படுத்திய பெருமைக்கு சொந்தக்காரர். நாத்திகமும் ஆத்திகமும் இணைந்து செல்லும் பெருமைக்குரியவை என்பதை உலகுக்குணர்த்திய ஒப்பற்ற பெருமகனார் தவத்திரு குன்றக்குடி அடிகளாரின் வழித்தோன்றல் தமிழ் குலத்திற்கு கிடைத்த தனிச்சொத்து தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களே அடியெடுத்து வருக, அருந்தமிழ் உரையாற்றுக.
திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணின் நல்லது தரும் கழுமலர் வளநகர், பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே, பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம்.
நல்கதிக்கு யாதுமோ குறைவில்லை. கண்ணில் நல்ல துரும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாரோடு பெருந்தகை இருந்தது. இந்த பாடலை பாடியவர், இப்போது அரங்கத்தில் பாடியவர் நமது மேலாள் IAS பணியாளர் ராஜேந்திரன். இந்த பாடல் பாடப்பட்டது மதுரை மாநகரத்தில். ஞானசம்பந்த பெருமான் பாடியது. சீர்காழியில் இருக்கிற உமையம்மையையும் சிவபெருமானையும் எண்ணி பாடியது. தனக்கு தாயும் தந்தையும் அவர்கள்தான் என்று எண்ணி பாடியது. அந்த பாட்டுக்கு முற்றிலும் பொருத்தமானவர்களாய் தங்கள் வாழ்க்கையை போற்றுதலுக்குரிய ஐயா சொக்கலிங்கம் அவர்களும் அம்மையார் நாச்சியார் அவர்களும் 60 ஆண்டு கால திருமண வாழ்வை வெற்றிகரமாக, இனிமையாக, அன்பாக, தோழமையாக எல்லா நிலைகளிலும் நடத்தி வாழ்ந்திருக்கிற அந்த வாழ்வின் பெரும் பயனை இன்றைக்கு அரங்கத்தில் மாண்புமிகு நீதியரசர்கள் சுரேஷ்ராஜன் அவர்கள், மாண்புமிகு நீதியரசர் புகழேந்தி அவர்கள், மாண்புமிகு நீதியரசர் ராஜேஸ்வரன் அவர்கள், மாண்புமிகு நீதியரசர் பெருமக்கள் மேனாள் நீதியரசர் ஹரி பரந்தாமன் அவர்கள், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பாராட்டுதலுக்குரிய வில்சன் அவர்கள், மாண்புமிகு நீதியரசர் வடமலை அவர்கள் மற்றும் இங்கு கூடியிருக்கிற அனைத்து பெருமக்களையும் ராஜேந்திரன் அவர்களையும் வாழ்த்தி மிகச் சிறப்பான இந்த ஒரு சில செய்திகளை பதிவு செய்வதிலும் பரிமாறிக்கொள்வதிலும் மகிழ்ச்சியும் மன நிறைவும். அரங்கம் நிறைந்த சான்றோர்கள் அறிவீர்கள், பெரும்பாலும் நம்ம பேசுற போது சொல்லுவோம், நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம் என்று. ஆனால் அது வெறும் வாசகம் அல்ல, அதுதான் எங்கள் வாழ்க்கை என்றுதான் ஐயா சொக்கலிங்கம் அவர்களும் நாச்சியார் அம்மையார் அவர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு நல்ல குடும்பமாக, கோயிலாக அவர்களது இல்லற வாழ்வு சிறப்பாக இருக்கிறது என்பதற்கு அடையாளம்தான் அவர்களுடைய அருமை பிள்ளைகள். நிறைய நம்ம சிந்திக்கலாம். இன்றைக்கு மதுரையிலே மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்ற பாட்டு வெறும் திருமுறை பாட்டல்ல, அது நமது பண்பாட்டு போரை நடத்திய பாட்டு. ஒரு புறத்தில் ஞானசம்பந்தர் வீற்றிருக்கிறார் மதுரையிலே, மறுபுறத்தில் சமணர்கள். அது சமயச் சண்டை அல்ல, வாழ்க்கை போராட்டம். எல்லாம் பொய், உறவுகள் பொய், நட்பு பொய், அன்பு பொய், எல்லாம் பொய். வீட்டை விட்டு ஓடிவிடு என்று ஒரு புறநெறி வலியுறுத்திய போது வாழ்க்கை எப்படி பொய்யாகி போகும்? நம் இன்பத்திலும் துன்பத்திலும், சுகத்திலும் துக்கத்திலும், வாழ்விலும் தாழ்விலும், ஏற்றத்திலும் இரக்கத்திலும் பின்னி பிணைந்து நெகிழ்ந்து மகிழ்ந்து வாழ்கிற வாழ்க்கை துணை நலம் எப்படி பொய்யாகி போகும் என்று கேட்டதுதான் நம் தமிழ் பண்பாடு. அதனாலதான் திருவள்ளுவர் சொன்னார், மாண்பு என்ற சொல்லை நாம் நீதியரசரை அழைக்கிறோம், அமைச்சர் பெருமக்களை அழைக்கிறோம். ஆனால் மாண்பு என்ற சொல்லை முதல் முதலில் தமிழ்ச் சமுதாயத்தில் மனைவிக்கு தந்தவர் திருவள்ளுவர். மணத்தக்க மாண்புடையாளாகி தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. ஆக வாழ்க்கை வெற்றி பெற வேண்டும் என்றால் for every success man there is behind woman என்று சொல்வார்கள். அந்த நிலையில் அம்மையார் நாச்சியார் அவர்கள் நம்முடைய ஐயா சொக்கலிங்கம் அவர்களுக்கு எல்லா நிலைகளிலும் இருந்திருக்கிறார்கள். ஐயா அருமையா சிலப்பதிகார பாட்டு அப்படியே கண்ணகி வழக்குரை காதையில சொன்ன பாட்டு அப்படியே கொண்டு வரார். ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தின் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தவர் ஐயா சொக்கலிங்கம் அவர்கள். அவரது அருமை மகன் அருள்வடிவேல் சேகர் மூத்த வழக்கறிஞர். கண்ணகி வழக்குரைஞராக வைத்த பாடலை ஒரு துளி கூட சற்றும் பிசகாமல் பிறழாமல் ஒரு பெரும் தமிழறிஞரை போல தன்னுடைய மகன் வழக்கறிஞர் என்ற நிலையை தாண்டி இவரே ஒரு வழக்கறிஞர் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு கண்ணகியினுடைய அந்த வழக்குரை காதை வைத்தார். கண்ணகி மதுரையில தான் கேட்டான். கோவலன் கிடக்கிறான். மதுரையை பார்த்து அவர் கேட்கிற முதல் கேள்வி இதுதான். குற்றம் சாட்டுவது யார் மீது குற்றம் சாட்டுகிறாள் கண்ணகி? இந்த ஊரில் பெண்கள் இருக்கிறார்களா என்று கேட்டாள். கோவலன் மறைந்ததற்கும் பெண்கள் இல்லை என்பதற்கும் என்ன தொடர்பு? இந்த ஊர்ல பெண்கள் இல்லையா? இருந்தாங்க. இப்ப அருமையா சொன்னாங்க ஐயா. இதற்கு முன்பு பேசிய ஒருவர், அண்ணன் தம்பி நலமாயிருப்பது ஒற்றுமையாயிருப்பது பெரிய விஷயம் அல்ல. அண்ணனின் மனைவியும் தம்பியின் மனைவியும் ஒற்றுமையாயிருப்பதுதான் பெரிய விஷயம். அதை அருள்வடிவேல் சேகர் குடும்பத்துல நம்ம பார்க்க முடிகிறது. சென்னையில ஒரு தெருவுக்கு பேரு செம்பு செட்டி தெரு. ஆனா உண்மையான பேர் அந்த தெருவுக்கு பேர் செம்பு வெட்டி தெரு. ஏன் அந்த தெருவுக்கு செம்பு வெட்டி தெருன்னு பேர் வந்துச்சுன்னா, அது செம்பு செட்டி தெருவா மருவிருச்சு. அண்ணன் தம்பி ரெண்டு பேரு ஒற்றுமையா இருந்தாங்க. ரெண்டு பேருக்கு திருமணம் ஆயிருச்சு. பிரச்சனை எங்க வந்துருச்சு? சொத்தை பிரிக்க வேண்டிய நிலை வந்துருச்சு. நீதிமன்றம் போகாமலே சுமூகமா பிரிச்சுக்கிட்டாங்க. அவங்க அப்பா எல்லா விஷயத்திலையும் ரெண்டு ரெண்டா வச்சிருந்தாரு. ரெண்டு வீடு, ரெண்டு மாடு, ரெண்டு கடை, எல்லாத்தையும் அண்ணனும் தம்பி ஆளுக்கு ஒண்ணா எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு வீடு இருந்தா ஆளுக்கு ஒரு வீடு, ரெண்டு மாடு இருந்தா ஆளுக்கு ஒரு மாடு, ரெண்டு கடை இருந்தா ஆளுக்கு ஒரு கடை, எல்லாம் ரெண்டு ரெண்டு அப்பா சௌரியமா வச்சுட்டு போனாரு. அண்ணன் தம்பி சண்டை போடாம பிரிக்க. ஆனா வீட்டுல ஒரு செம்பு மட்டும் மிஞ்சிச்சு. இந்த ஒரு செம்பை யாரு எடுத்துக்கிறது? அண்ணே பாசத்தோட சொன்னான், தம்பி நீ வச்சுக்கப்பா, தம்பி அண்ணே ஓன்ட்டையே இருக்கட்டும். இப்ப ரெண்டு பேர் மனைவிமாருன்னு சொன்னாங்க. அதெல்லாம் முடியாது, எப்படி எல்லாத்தையும் சமமா பிரிச்சோமோ அப்படித்தான் இந்த செம்பையும் சமமா பிரிக்கணும். கடைசி என்னாச்சு? ஒரு முழு செம்பு வெட்டி சரிபாதியாய் ஆளுக்கு பாதியாய் எடுத்து போனார்கள். ஒரு முழு செம்பு பயனற்று போனது. அதனால் அந்த தெருவுக்கு பெயர் செம்பு வெட்டி தெரு. பின்னாளில் செம்பு செட்டி தெருவாக மாறிவிட்டது என்று செவி வழியாய் சொல்வார். ஒரு அப்பா தான் மகளுக்கு கல்யாணத்துக்கு வரன் பார்க்கிறாரு. ஜாதக பொருத்தம் கேட்கிறாரு ஜோதிடத்தை. ரெண்டு ஜாதகத்தையும் ஒத்து பார்த்து ஜோதிடர் பலன் சொல்லிக்கிட்டே வந்தவருக்கு ஒரு சந்தேகம் பட்டுச்சு. ரெண்டு ஜாதகத்தையும் பார்த்தா ரெண்டுமே பெண்களின் ஜாதகம். என்னங்க பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் திருமணமான்னு கேட்டார் ஜோதிடர். இல்லைங்க. அப்புறம் எதுக்கு ரெண்டு பெண்ணுக்கு பொருத்தம் பார்க்குறீங்க? ஒரு ஜாதகம் என் மகளோட ஜாதகம், இன்னொரு ஜாதகம் என் மகள் வாழப்போற வீட்டின் மாமியார் ஜாதகம். ரெண்டும் பொருத்தமா இருந்தாதான் என் வீடு என் மக வாழ்க்கை நலமா இருக்கும் என்றார். இப்படித்தான் குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அம்மையார் நாச்சியார் அவர்கள் நடத்திய அந்த தலைமை பொறுப்பு. எல்லாத்துக்கும் தலைமை பொறுப்புக்கு வரலாம். ஒரு கட்சிக்கு, வீட்டுக்கு, வீட்டுக்கு தலைமை பொறுப்பு வைப்பதுதான் மிகப்பெரிய கடினம். நாம் இருவர் நமக்கொருவர் என்று குடும்பம், குறுகிய குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லை. பெரிய குடும்பமாக, கூட்டு குடும்பமாக ஒரு வீட்டுக்குள் வாழுகிற போது எல்லாவற்றையும் சீராக சிறப்பாக நடத்துகிற சாதனை மிகப்பெரிய கிண்ண சாதனை. அந்த சாதனைக்குரியவர் தான் ஐயா சொக்கலிங்கம் அவர்களும் நாச்சியார் அம்மையார் அவர்களும்.
நம்ம உரையாட நம்மளுடைய பேச்சு வானொலியில மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் ஓராண்டு வந்துச்சு. ஒரு 10 பேச்சு கொடுக்க போனா ஒரு வருஷத்துக்கு ஓடிடுச்சு. அதை நாள்தோறும் தவறாமல் கேட்ட நமது வானொலி நேயர் தான் ஐயா சொக்கலிங்கம் அவர்கள். இதுக்காக அல்ல, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் திருவள்ளுவர் தான் சொன்னார். கண்ணகி கேட்டாலே, for every success man there is behind woman. கீழே கிடக்கிறான் கோவலன், கேட்கிற முதல் கேள்வி மதுரையில பெண்ணே இல்லையான். ஏன் அப்படி கேட்டால், பெண்கள் இருக்கிற வீட்டில் நாட்டில் குற்றங்கள் குறை. எப்படிப்பட்ட பெண்கள்? தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்த சோர்வில்லாத பெண். சோர்வு என்பது உடல் சோர்வல்ல. வீட்டிலிருந்து ஒரு மனிதனை நாட்டுக்கு ஒப்படைக்கிறவள் தான் பெண். அவள் தாயாக இருப்பாள், தமக்கையாக இருப்பாள், சகோதரியாக இருப்பாள். குடும்பத்தை தலைமை தாங்குவள் மட்டுமல்ல, நாட்டுக்கு பொறுப்புக்கு ஒரு மனிதனை தலைமை தாங்கி அழைத்து வைப்பாள். அப்படி பெண் இருக்கிற வீட்டிலே நாட்டிலே குற்றங்கள் குறையும், குறைகள் நிகழாது, களவுகள் இருக்காது, காவல் மன்றங்களுக்கு வேலைகள் இருக்காது. அதனால்தான் கண்ணகி கேட்டால் பெண்கள் இருக்கிறார்களா என்று. ஒரு வீட்டு வாசலுக்கு ஒரு பிச்சைக்காரன் வந்தான். அம்மா சாப்பாடு போடுன்னா அந்த அம்மா சாப்பாடு போட்டாங்க. எதுக்க இருக்க மரத்தடியில போய் சாப்பிட்டான். கணவன் செய்தித்தாள் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. பிச்சைக்காரன் சாப்பாடு வாங்குறப்ப ஓரக்கண்ணாலே பார்த்தாரு. எதுக்க இருக்கிற மரத்தடியில போய் சாப்பிட்டு திரும்ப வந்தான் அந்த வீட்டுக்கே. வந்து அம்மா தாயேன்னா, என்னப்பா இப்பதானே சாப்பாடு வாங்கிட்டு போனா அதுக்குள்ளேயே வந்துட்டியேன்னு அந்த அம்மா கேட்டாங்க கோவம். பிச்சைக்காரன் சொன்னா, இப்ப நான் சாப்பாடு வாங்க வரலமா, இதெல்லாம் ஒரு சாப்பாடா, இதை மனுஷன் சாப்பிடுவானான்னு சொல்லிட்டு போக வந்தேன். அந்த அம்மாவுக்கு கோபம், கடும் கோபம், குதிக்கிறாங்க. நேத்து பிச்சை எடுத்துட்டு இன்னைக்கு பிச்சை எடுத்துட்டு என் சாப்பாட்டை குறை சொல்றியா? என் வீட்டுக்காரரை பாரு, நான் சமைச்சு போடுற சாப்பாட்டை 30 வருஷமா எதுவுமே பேசாம சாப்பிட்றேன். இப்ப பிச்சைக்காரன் சொன்னா, அம்மா அவர் தாம்மா சொன்னாரு, நான் சொல்ல முடியலப்பா, நீயாவது சொல்லிட்டு போன எனக்கு 10 ரூபா கொடுத்த. நாச்சியார் அம்மையார் அவர்களிடம் 60 ஆண்டு காலம் இனிய இல்லறத்தை நடத்தி இருக்கிறார் என்றால் திருவள்ளுவர் சொல்கிற நிலைப்பாடு அதுதான். யாண்டு பலவாக நரையிழவாகுதல் யாங்கு ஆகுதீர் என வினவுதீராயின் மாண்ட என் மனைவியோடு மக்களும் நிரம்பினர். இதுதான் புறநானூற்று அடையாளம். எப்படி நரையின்றி திரையின்றி மூப்பின்றி முதுமையின்றி வாழ வேண்டும். செயற்கை சாயம் பூசுவதல்ல, உள்ளத்தில் மகிழ்ச்சி, அமைதி, நிம்மதி, இருப்பது போதும் என்ற வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை வாழுகிற குடும்பம், அதை வழிநடத்துகிற மாண்பு நிறைந்த மனைவி.
அறிவறிந்த மக்கட்பேறு, நினைத்ததை செயலாற்றுகிற செயல் வீரர்களாய் பணியாளர்கள், இதையெல்லாம் தாண்டி அல்லவை செய்யாத அரசு, இதையெல்லாம் தாண்டி ஆன்று அவிந்து அடங்கிய கொள்கை சான்றோர்கள் அந்த ஊரை மேலாண்மை செய்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலைப்பாட்டைத்தான் ஒரு குடும்ப வாழ்வில் வாழ முடியும் என்று புறநானூறு காட்டுகிற வாழ்வை தனி வாழ்விலும் பொது வாழ்விலும் வாழ்ந்தவர்தான் ஐயா சொக்கலிங்கம் அவர்கள். எவ்வளவு பாராட்டினாலும் அந்த வாழ்வை நாம் பாராட்டலாம். ஒரு சிங்கம் தன்னுடைய காட்டில் விலங்குகளை வேட்டையாடி கொண்டே இருக்கிறது. குகையில் விலங்குகளின் இறந்த உடல்கள் கிடக்கிறது. இப்ப சிங்கம் ஒவ்வொரு மிருகத்தையும் அழைத்து சொல்லுது, என் குகை எப்படி இருக்குன்னு. அந்த குகைக்குள்ள விலங்குகள் இறந்து கிடக்கிறது, ரத்த துர்நாற்றம் வீசுகிறது. இந்த குகை எப்படி இருக்குன்னு குரங்க கேட்டுச்சு. குரங்கு சொல்லுச்சு, இது குகையா, நறுமணம் கமழுகிற கோவில், அது நமக்கு மூதாதையராயிற்றே, ஆழ்வோருக்கு வெண்சாமரம் வீச வேண்டுமே, குகையா இது நறுமணம் கமழுகிற கோயில்னு சொல்லுச்சு. சிங்கத்துக்கு கோபம் வந்துச்சு, குரங்க உதைச்சிருச்சு. அடுத்து யானை வந்துச்சு. நம்ம உண்மையவே சொல்லிடுவோம்ட்டு, குகையா இது, என் குடலே வெளியே வந்துடும் போல இருக்கு, ரத்த துர்நாற்றம் வீசுகிறது. யானைக்கும் உத விழுந்துச்சு. அடுத்து நரி வந்துச்சு. குரங்குக்கு உதை விழுந்ததையும் யானைக்கு அடி விழுந்ததையும் பார்த்து சுதாரிப்பாக நரி சொன்னது, குகை எப்படி இருக்குன்னு நரிட்ட கேட்குது சிங்கம். நரி சொன்னது, 4-5 நாளா எனக்கு மூக்கு சரியா இல்லை, ஜலதோஷம் பிடித்திருக்கிறது என்று சொன்ன. நீதான் என் ஆலோசகர் என்று சிங்கம் நரியை அறிவித்து விட்டது. இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் தடம் புரளாமல் குடும்ப தலைமை பொறுப்பில் இருந்து கொண்டு நாட்டிற்கு வழிகாட்டுகிற அருமையான பிள்ளைகளை பெற்று, அறிவறிந்த மக்கட்பேரை பெற்று, சமூகத்திற்கும் நாட்டிற்கும் வழிகாட்டுகிற அருமையான பண்பாளராக சான்றோராக வாழ்ந்திருக்கிற வாழ்க்கை, 90ஐ தொட்டு கொண்டிருக்கிற வாழ்க்கை, அது 100 ஆண்டை நோக்கி நகர வேண்டும். எப்படி அவர் குடும்பத்தை வழிநடத்துகிறாரோ அதை போல அந்த குடும்ப உறுப்பினர்கள் மூலம் நாட்டிற்கும் சமூகத்திற்கும் வழிகாட்ட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து திருஞான சம்பந்த பெருமானின் திருமுறையின் வழியே மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். வாழ்வதற்கான வாழ்க்கை, வாழ்க்கைக்கு பொருள் தேவை, அதை போல நாம் வாழ்வதிலும் பொருள் தேவை. அப்படிப்பட்ட நிறைவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து எல்லா நிலைகளிலும் சீரோடும் சிறப்போடும் வாழ அருமைக்குரிய ஐயா சொக்கலிங்கம் அவர்களையும் நாச்சியார் அம்மையார் அவர்களையும் அவர்களது அருமை பிள்ளைகள் அருள்வடிவேல் சேகர் உட்பட அனைவரையுமே பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குன்றக்குடி தந்த குணக்குன்றே அடிகளாரே, நீங்கள் கூறிய அறிவுரைகள் எங்களுக்கு குறுந்தொகை.